காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்றி பத்து. பண்டிதர் உலகில் மீமாம்சையின் மதிப்பு. வேத அர்த்த நிர்ணயத்தில் மீமாம்சை செய்கிற பெரிய உபகாரத்தினால் அதனுடைய கர்மா கொள்கையை ஆக்ஷேபிப்பவர் உள்பட எல்லா பண்டிதர்களும் வித்வான்களும் இந்த சாஸ்திரத்தை அப்பியசித்தும் தாங்களே இதில் புது புஸ்தகங்கள் எழுதியும் வந்திருக்கிறார்கள். தேர்ந்த வேதாந்தியான மன்னார்குடி ராஜு சாஸ்திரிகள், பெயரை சொல்லாமல் மன்னார்குடி பெரியவாள் என்றே அவரை சொல்வது வழக்கம். திருவிசநல்லூர் வெங்கடசுப்பா சாஸ்திரிகள், அதே ஊரைச் சேர்ந்த நீலமேக சாஸ்திரிகள், ராயம்பேட்டை கிருஷ்ணமாச்சாரியார், கிருஷ்ண தாத்தாச்சாரியார், மண்டக்குளத்தூர் சின்னசுவாமி சாஸ்திரிகள் முதலான பண்டித சிம்மங்கள் மீமாம்சையில் நிரம்ப ஈடுபாடு காட்டியிருக்கிறார்கள். இதிலே ஒரு வேடிக்கை. வெங்கட சுப்பா சாஸ்திரிகளுக்கும் நீலமேக சாஸ்திரிகளுக்கும் குருவாக இருந்த திருவிசநல்லூர் ராமசுப்பா சாஸ்திரிகள் யாக கர்மாக்களை பலமாக கண்டனம் பண்ணினவர். மீமாம்சகர்களுக்கு முக்கியமான ஸ்ரௌத கர்மாவை அவர் ஆக்ஷேபித்த போதிலும் தியரியில் மீமாம்சா சாஸ்திரத்தின் உயர்வை பார்த்து அதை நன்றாக அப்பியாசம் பண்ணி மீமாம்சையில் ஒரு அத்தாரிட்டியாக இருந்தார். மயிலாப்பூரில் உள்ள சம்ஸ்கிருத காலேஜ் ஏற்பட்ட பிறகு இதில் பிரின்சிபல்களாகவும் வாத்தியார்களாகவும் இருந்திருக்கிற பல பேர் நல்ல மீமாம்சா பண்டிதர்களாக இருந்து வந்து கொண்டிருப்பதால் தான் இந்த சாஸ்திரம் தற்போது விருத்தியாகி வருகிறது.